உங்கள் பையனை ஹீரோ ஆக்குறாங்கன்ட்டு நம்ம தானே போய் எல்லாத்தையும் வளர்க்குறது, நம்ம தான் கெடுக்கிறது, நம்ம தான். ஒரு ஒரு தந்தையோட மனசு எவ்வளோ வேதனைப்படும். தப்பு தப்பாக ட்ரோல் பண்ணிப்பா அந்த பிள்ளை என்னங்க நல்லா தான் பண்ணியிருக்கு, பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல.
நடிகர் விஜய் சேதுபதியுடைய மகனான சூர்யாவுடைய ஃபீனிக்ஸ் திரைப்படம் இப்போ ஜூன் நாலாம் தேதி ரிலீஸ் ஆகி மக்களிடத்துல கலவையான விமர்சனமே பெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே சூர்யா கொடுத்த ஒரு இன்டர்வியூல அப்பா வேற நான் வேறன்னு அவர் பேசியிருந்த விஷயம் பெரிய கான்ட்ரவர்சியா மாறி இருந்துச்சு. இதை தொடர்ந்து பலரும் அவங்கள ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு நெப்போக்கிட்டா இருந்துகிட்டு ஈஸியா சினிமா சான்ஸ் வாங்கின நீ எல்லாம் எப்படி அப்பா வேற நான் வேறன்னு பேசலாம்னு பலரும் அவரை ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா நடந்து முடிஞ்சிருக்க செமேரா திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச்ல ஆர் வி உதயகுமார் இப்போ இந்த ட்ரோல் விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அதுல பேசும்பொழுது அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, சூர்யா ஒரு சின்ன பையன், அவருடைய வயசுக்கு அவர் அப்படிதான் பேசுவாரு, அவரை போய் இப்படி ட்ரோல் பண்ணிட்டீங்களே, இப்படி ட்ரோல் பண்ணதுனால அந்த பையனுடைய அப்பா மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு உங்களுக்கு தெரியுமான்னு அவர் பேசின விஷயம் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
தம்பி சூர்யா விஜய் சேதுபதியோட படம் அவரும் நல்லா பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார். நீங்கள் அதை பற்றி மட்டும் இந்த அந்த அதை ஒரு குழந்தை பையன் மாதிரி அவனை போய் ட்ரோல் பண்ணி ஒரு ஒரு தந்தையோட மனசு எவ்வளோ வேதனைப்படும் விடுங்க. ஒரு சின்ன பிள்ளை அவன் நடிக்கணும்னு ஆசைப்படுறான், நடிக்க வச்சு யார் நம்ம விட மாட்டோம். நம்ம போய் நான் உங்கள் பையனை ஹீரோ ஆக்குறாங்கன்ட்டு நம்ம தானே போய் எல்லாத்தையும் வளர்க்குறது, நம்ம தான் கெடுக்கிறது, நம்ம தான். அது இழுத்துட்டு வந்து அந்த பிள்ளை சரி அவனுடைய கேரக்டரை தப்பு தப்பாக ட்ரோல் பண்ணிப்பா அந்த பிள்ளை என்னங்க நல்லா தான் பண்ணியிருக்கு, பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. அந்த ஏஜில் என்னங்க பண்ண முடியும்? மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. நம்ம நம்ம ஆட்கள் யாரும் அதை ட்ரோல் பண்ணி பண்ணல, வெளியே ஆளுங்க வேணும்னே பண்ணுறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஆட்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுங்கள், அதுக்கெல்லாம் யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. யூடியூப் சேனலுக்குன்னு நீங்கள் ஒரு அமைப்பு கொண்டு வாங்க, அந்த அமைப்புக்குள்ளே அவங்கள சேர விடாமல் பண்ணுங்க, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? நம்ம சினிமாவே கொஞ்சம் கொஞ்சமாக நலிஞ்சு போய் ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருந்துகிட்ருக்கு. சினிமா ஒன்று தான் தமிழ் மக்கள் துன்பத்தில் இருக்கும்போதும் சரி, சோகத்தில் இருக்கும்போது சரி, வெள்ளத்தில் இருக்கும்போது சரி, அரசியல்வாதிகிட்ட மாட்டிக்கிட்டு முழி முழியன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது சரி, நம்மை காக்கிற ஒரே ஒரு மீடியா திரையுலகம்தான், திரைப்படங்கள் தான். அந்த படத்தையும் டார்ச்சர் பண்ணி கொன்னுபிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் எங்கே போவீங்க? உங்களுக்கே நிம்மதி இல்லாமல் அலைய போகிறீங்க நண்பர்களே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.